மாறும். நாங்கள் காலம் வரும் என்று காத்திருக்கிற பிள்ளைகள் அல்ல, எங்களுக்கான காலத்தை உருவாக்குகிற பிள்ளைகள். அப்படித்தான் இந்த வீரத்தமிழர் முன்னணி தொடங்கிய போதும் இருந்தாலும் என்ன வேண்டாத வேலையை செய்து கொண்டிருக்கிறான் என்று எல்லாரும் நினைச்சாங்க. இப்போது சீமானின் நிறம் பச்சை என்று எழுதினார்கள். ஒரு பத்திரிகையாளர் கேட்டால், ஜெயலலிதாவுக்கு பச்சை பிடிக்குங்கிறதுனால நீங்க பச்சை போட்டிருக்கீங்களான்னு. எங்க அண்ணன் பிரபாகரன் பச்சை உடுப்பு போட்டிருக்காரு, அதுவும் ஜெயலலிதாவுக்கு பிடிக்கும் தான் போட்டிருக்காரான்னு. அவன் யாருக்கிட்ட கேள்வி கேட்கிறோம் தெரியாம கேட்டான். நாமளே உலக கேள்வி, அவன் நம்ம கிட்ட கேள்வியை கேட்டான். நான் நமது முருக பெரும்பாட்டனை முப்பாட்டன் என்று சொன்ன உடனே எல்லாரும் கேலி, முப்பாட்டனம்பா முருகன் முப்பாட்டனம்பா. முருகன் என் இன மூதாதையா இல்லையா? என் இன முன்னோரா இல்லையா? என் இன முன்னோர் என்றால் அவர் என் முப்பாட்டனா இல்லையா? அதுக்கு பதில் இல்லை. நீ எழுதி வச்சுக்க, இனிமே பிறக்கிற பிள்ளைகளுக்கு தான் முப்பாட்டன்னா அது முருகனைத்தான் சொல்லுவான். நீ முதல்ல என்னை கேள்வி பண்ணுவ, கிண்டல் அடிப்ப. எங்க ஒரு ஆட்டுக்காரன்னா பேசினா பாருங்க தம்பி அரசேந்திர சோழன், ஆடு மாடு வளர்த்தலை அரசு பணியாக மாற்றுவேன். என்ன நக்கல், எங்க ஒரு ஆட்டுக்காரன் எங்க ஒரு மாட்டுக்காரன் போட்டான். வேளாண்மையை தேசிய தொழிலாக்கி அரசு பணியாக மாற்றுவேன் சொன்னேன். இப்போ உனக்கு நக்கலா இருக்குது, கிண்டலா இருக்குது. வயிறும் உயிரும் இருக்கிற வரை வேளாண்மை தேவைப்படும், விவசாயி தேவைப்படுவான். அதை நீ புரிஞ்சுக்கணும். ஒரு நாள் உனக்கு பசி வரும், அப்ப என் முகம்தான் ஞாபகத்துக்கு வரும். அது நல்லா கவனம் வச்சுக்க. எல்லாம் கிண்டல் அடிப்பான், நம்ம அதை பத்தி கவலைப்படக்கூடாது. ஏன்னா இழந்தது தொலைத்தது நாம், நமக்கு தான் வழி தெரியும்.